நடிகர் விஜய் தொடங்கிய தமிழக வெற்றிக் கழகத்தில் தீவிரமாக பணியாற்றி வந்தவர்தான் கோவையை சேர்ந்த vaishnavi. கட்சியில் தொடர்ந்து நிராகரிக்கப்படுவதால் தமிழக வெற்றிக் கழகத்திலிருந்து விலகுவதாக பரபரப்பாக அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தார். இந்த நிலையில் தமிழக வெற்றிக் கழகத்திலிருந்து வெளியேறிய vaishnavi முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி முன்னிலையில் திமுகவில் இணைந்துள்ளார். அவருடன் மேலும் சில இளைஞர்களும் திமுகவில் இணைந்துள்ளனர். சமூக வலைதளங்களில் பிரபலமாக இருந்த கோவையை சேர்ந்த vaishnavi சமீபத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தில் உரிய அங்கீகாரம் வழங்கப்படவில்லை என்றும் சுயமரியாதை இழந்து பணியாற்றும் சூழல் இருப்பதாக கூறி கட்சியில் இருந்து மே மூன்றாம் தேதி வெளியேறினார். பாஜகவின் மற்றொரு திரையாக தமிழக வெற்றிக் கழகம் விளங்குகிறது என்பதுதான் உண்மை என செய்தியாளர்களிடம் கூறியுள்ளார் vaishnavi. தமிழக வெற்றிக் கழகத்தில் ஒரு வருடமாக பயணம் செய்தேன். அரசியலில் இளைஞர்களுக்கு தமிழக வெற்றிக் கழகம் முன்னுரிமை கொடுப்பார்கள் என நினைத்தோம். அதனால்தான் இளைஞர்கள், இளம் பெண்கள் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்தார்கள். ஆனால் அதிருப்திதான் மிச்சம். அவர்கள் இளைஞர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கவில்லை. இன்றைய தினம் திமுகவில் இணைந்துள்ளேன் என தெரிவித்துள்ளார். நான் ஒருபோதும் பதவிக்கு ஆசைப்பட்டது கிடையாது. தமிழக வெற்றிக் கழகத்திலிருந்து விலகியவுடன் பல கட்சிகளில் இருந்தும் எனக்கு அழைப்பு வந்தது. ஆனால் உடனே எந்த முடிவையும் எடுக்கவில்லை. பதினைந்து ஆண்டுகளாக திமுகவில் களப்பணி செய்து வந்த என் அம்மா நான் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்த பிறகு என்னுடைய அரசியல் பயணத்திற்காக தனது அரசியல் வாழ்க்கையை இழக்க தயாராக இருந்தார். நான் தமிழக வெற்றிக் கழகத்தில் இருந்தபோது திமுக மீது கடும் விமர்சனங்களை வைத்துள்ளேன். ஆனால் ஒருபோதும் என் மீதோ என்னுடைய குடும்பத்தின் மீதோ தனிப்பட்ட முறையில் அவதூறு பரப்புவதோ மிரட்டுவதோ என்று எதுவும் நடந்தது கிடையாது என்ற கருத்தை கருத்தியலாகவே எதிர்கொண்டனர் அந்த கட்சியினர். சில காலங்களாக ஒரு கட்சி என் மீது என் குடும்பத்தையும் தரக்குறைவாக சமூக வலைதளங்களில் பேசி வருவதை பார்த்தேன். அவர்களுக்கு ஒன்று சொல்லிக் கொள்கிறேன், கருத்தை கருத்தால் எதிர்கொள்வோம் என்று தமிழக வெற்றிக் கழகத்தினரை மறைமுகமாக குறிப்பிட்டு தெரிவித்துள்ளார். மேலும் தன்னுடைய மக்கள் பணிக்கு எந்த இடையூறும் வராது என்றும் தொடர்ந்து களத்திலிருந்து செயல்பட செந்தில் பாலாஜி நம்பிக்கை தந்துள்ளதாகவும் vaishnavi தெரிவித்துள்ளார்.